Hi, this is Padmapriya. You are watching padmapriyaavlogs. Welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது சென்னையில் சென்ட்ரலில் இருக்க bodyguard முனீஸ்வரன் கோயில் விசிட்டை நம்ம பார்க்க போகிறோம். இந்த விசிட் வந்துட்டு இப்போ நாங்கள் ரீசெண்ட் டேஸில் போயிருந்தோம். ஆக்சுவலாக அந்த கோவில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 100 இயர்ஸாக இருக்குது. 100 இயர்ஸாக இருக்க அந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன டெம்பிள் தான். இது ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்திருக்குன்னா, ஒரு அரச மரத்தில் அடியில் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த bodyguard முனீஸ்வரர் அந்த ஏரியாவை காப்பாற்றாத நம்பி தான் வச்சு கும்பிட்டுருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு பிரிட்டிஷ் ரூலிங்கில் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய கமாண்டர்ஸ் எல்லாமே இருந்திருக்காங்க. அதனால அந்த முனீஸ்வருக்கு என்ன பேர் வந்துச்சுன்னா bodyguard முனீஸ்வரர் அப்படின்னு நேம் வந்துருச்சு. இன்றைக்கும் வந்து அந்த ஒரு பிஸியான ஒரு ரோட்டில் ஒரு சைடில் ஒரு பார்க்க டெம்பிள் வந்து ரொம்ப சின்ன டெம்பிள் தான், ஆனால் அவ்வளோ சக்தி வாய்ந்த அவ்வளோ ஃபேமஸான டெம்பிள். புதுசாக யார் வண்டி வாங்கினாலும் சரி அங்கே போய் பூஜை போட்டுடுறாங்க. ஒரு வண்டிக்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 550 வரைக்கும் அந்த மாதிரிலாம் இருக்குது. போன உடனே எல்லா சாமான், அர்ச்சனை சாமான், அதுக்கப்புறமே அந்த அந்த சுற்றி போகிறதுக்கான தேங்காவாக இருக்கட்டும், லெமனு, அதுக்கப்புறம் கருப்பு கயிறு, அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு கலரில் கோல்டன் கலர் வச்ச மாதிரி ஒரு டவல் மாதிரி ஒன்று இருக்குது. அதை பூஜை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து வண்டியில் கட்டிக்கணும். நீங்கள் நேராக போன உடனே டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சுவாமியெல்லாம் பார்த்துட்டு சுற்றி போட்டுட்டு வந்துட வேண்டியதான். இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கோயில், ரொம்ப பழமையான கோவில். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, see you again, bye.